Rajini sir not only Rajkiran, எந்த நடிகரை பற்றி எந்த காலத்தையும் அவர் பயப்பட்டதே கிடையாது. வசூல் சக்கரவர்த்திங்கிறது ரஜினிகாந்த் தான்.
திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த வெற்றி பயணம் கன்சிஸ்டண்ட்டாக இத்தனை ஆண்டுகளாக அந்த இடத்துல வந்து அவர் எப்படி இருக்கார், பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படிங்கிற அந்த ஒரு சிம்மாசனத்தில், சூப்பர் ஸ்டாருங்கிற சிம்மாசனத்தில் அப்படிங்கிறத தெளிவாக சில பேருக்கு வந்து புரிய வச்சுருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது அப்போவே வந்து நம்பர் ஒன் பொசிஷனுக்கு ரஜினி சார் வந்து வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து அன்டிஸ்பியூட்டட் கிங், யாராலையுமே அசைக்க முடியாத ஒருத்தராக ரஜினி சார் தான் வந்து இருந்தார் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு. இப்போ வரைக்கும் அவர் தான் இருந்தாலும் இந்த எண்பதுலேருந்து கணக்கு பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அப்போ வந்து யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு இடத்துல ரஜினி சார் வந்து இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அது மாதிரி ராஜாதி ராஜாவும் கரகாட்டக்காரனும் ஒரே காலகட்டத்தில் ரிலீஸ் ஆச்சு. கரகாட்டக்காரன் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஆனாலுமே கரகாட்டக்காரனை விட பல இடங்களில் அதிக நாட்கள் வந்து ராஜாதி ராஜா வந்து ஓடுச்சு எல்லா இடங்கள்லையுமே. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சரி வசூல் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னா அது ரஜினி சார் மட்டும்தான். அது மாதிரி இன்னும் நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இவரை பார்த்து பயந்தார், ராஜ்கிரணை பார்த்து பயந்தார், அது மாதிரி ராமராஜனை பார்த்து பயந்தார், அப்படி இப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. யாரை பார்த்தும் எந்த காலகட்டத்திலையும் ரஜினி சார் வந்து பயந்ததே கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்ற நடிகர்களை பார்த்து அவர் பயந்தார் அப்படின்னா அதை விட வந்து ஒரு காமெடி, ஒரு சிரிக்கிற மாதிரியான விஷயம் எதுவுமே கிடையாது. மற்ற நடிகர்களுடைய படங்கள், மற்ற படங்கள் வந்து எப்படி பண்ணுது, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவார். ஆனால் ஒரு காலகட்டத்திலையும் அவர் யாரையும் பார்த்து பயந்ததே கிடையாது ரஜினி சார் அப்படிங்கிறதையும் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி ஏவிஎம் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு படமே வந்து பண்ணாமல் இருந்தாங்க. திடீர்னு ரஜினி சாரை வச்சு முரட்டுக்காளை, நல்லவனுக்கு நல்லவன், அடுத்தடுத்து அடுத்து வந்து படமாக வந்து பண்ணி கொடுத்தாரு. எல்லாமே வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு ஏவிஎம்க்கு. அது மாதிரி வந்து பாண்டியன், தேவர் மகன், திருமதி பழனிசாமி இந்த மூணும் ஒரே காலகட்டத்தில் ரிலீஸ் ஆச்சு. சில ஊர்களில் தேவர் மகன் நல்லா கலெக்ட் பண்ணுச்சு, சில ஊர்களில் பாண்டியன் நல்லா கலெக்ட் பண்ணுச்சு, சில ஊர்களில் திருமதி பழனிசாமி நல்லா வந்து கலெக்ட் பண்ணுச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி நடந்துச்சு. அது இப்போ எண்பதுகள் தொண்ணூறுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருந்தாங்க. ஒரு பத்து பேருடைய படங்கள் நல்லா ஓடும். அது வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். சரத்குமார் அவர்களுடைய படமாக இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களுடைய படம், விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு படம், சத்யராஜ், இது மாதிரி பத்து நடிகர்கள் சொல்லலாம் அந்த காலகட்டத்தில். ஆனால் அப்போவுமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னா அது ரஜினி சார் மட்டும்தான். அது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் ஏவிஎம்க்கு பேக் டு பேக் அடுத்தடுத்த படங்கள் பண்ணி கொடுத்து நடிச்சு கொடுத்தாரு நிறையா படங்கள். அப்படி தொடர்ச்சியாக படம் பண்ணவர் தான் பிற்காலத்தில் படம் நடிக்கிறதே வந்து குறைச்சிக்கிட்டாரு. பாபாவுக்கு முன்னாடி வந்து, அதாவது படையப்பாக்கு அப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்கு அவர் எந்த படமுமே பண்ணல. அவர் என்கிட்டயே சொல்லுவார், வயசாயிருச்சு சார், நான் அதுக்கப்புறம் ஒதுங்கிக்கலான்னு இருக்கேன், ரொம்ப படம் நடிக்கிறத குறைச்சிடலான்னு இருக்கேன், ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி சொல்லுவார். நான் தான் சொல்லுவேன், வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுங்க சார், அப்போ தான் அவங்கள மாதிரி மனிதர்களால் தான் தேட்டர் ஓனர்ஸ் நாங்கள் தான் வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், தேட்டருக்காரங்க நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லி நானே வந்து சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இன்டர்வியூவே போதும். இதில் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை வச்சு, ஏன்னா அவர் இவ்வளோ வருஷம் அனுபவம் மிக்க ஒருத்தர், அவரே வந்து சொல்லியிருக்காரு எந்த அளவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பத்துலேருந்து அவர் கவனிச்சிருந்தாருன்னா அவருடைய அந்த கன்சிஸ்டன்சி. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க பேசலாம் என்னென்னமோ. அவர் வந்து அப்போது rajinikanth அவர்களுடைய படத்தை இப்போ வந்து அவர் இவரை பார்த்து இவரை பார்த்து பயந்தார், அவரை பார்த்து பயந்தாருன்னு. ஆனால் எது உண்மைங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல அறிமுகமாகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ வரைக்குமே ஜெயிலருடைய கலெக்ஷன் வந்து உச்சத்தில் இருக்கிற அளவுக்கு ஒருத்தர் படம் பண்ண முடியும், தக்க வச்சுக்க முடியும் அந்த இடத்த அப்படின்னா அது rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம் அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அதுதான் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஜெயிலருடைய ரெக்கார்டை முறியடிக்கணும்னாலே அதுவே சூப்பர் ஸ்டாரால் தான் முடியும். வேட்டையன், தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படங்கள் மூலமாக நாளைய தினம் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனுடைய டைட்டில் டீசர் வேறு ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கும். இந்த நேரத்தில் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இவர் சொல்லியிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.